இயேசு ஏன் கடவுளாக நம்பப்படுகிறார் என்பதற்கான முதல் 10 சான்றுகள். அறிமுகம். ஓர் ஆன்மீக வெளிப்பாடு. கிறிஸ்தவத்தின் மைய நபராக இருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகில் பலர் உண்மையில் அவர் யார் என்பதை அறிய விரும்புவார்கள். அவர் கடவுளா அல்லது மனிதரா? அவரது காலத்து மக்கள் அவரை அன்புடன் கூடிய ஒரு நல்ல மனிதராகவும், புனிதமான வாழ்க்கையை நடத்தும் ஒரு தீர்க்கதரிசியாகவும், பல அற்புதங்களை செய்து மக்களை குணமாக்கும் ஆற்றல் மிக்கவராகவும், பிறருக்காக தன் உயிரை தியாகம் செய்யும் தெய்வீக மனிதராகவும், மேலும் பல நன்மையானவற்றையும் அவரில் பார்த்தனர். நாம் யாவரும் ஆச்சரியப்படத்தக்க பூமியில் அவர் அவதரித்த காலத்தை வைத்தே உலக வரலாறு கிமு மற்றும் கிபி என்று பிரிக்கப்பட்டது. இயேசு கடவுளின் மகன், அதாவது அவதாரம் என்றும், நாம் காத்திருந்த மேசியா, இதன் அர்த்தம் கிறிஸ்து அல்லது அனுப்பப்பட்டவர் என்றும் கிறிஸ்தவர்கள் நம்பும்போது, அவர் ஏன் கடவுளாகவும் மனிதகுல இரட்சகராகவும் நம்பப்படுகிறார் என்பதை இந்த சுருக்கமான விளக்க காட்சியில் பார்ப்போம். இயேசுவே கடவுள் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அவர் வானத்திலிருந்து பூமிக்கு வருவதற்கு முன்பே, இயேசு பூமியில் அவதரிப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே, சுமார் கிமு 4000 முதல் 500க்கும் இடைப்பட்ட காலத்தில் அவரின் பிறப்பு மற்றும் சிலுவையில் அறையப்பட்டது, உயிர்த்தெழுதல் போன்றவற்றை பற்றி மகத்தான தீர்க்க தரிசனங்கள் முன்னறிவிக்கப்பட்டன. அவை பைபிளின் பழைய ஏற்பாட்டில், அதாவது பழைய உடன்படிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது இஸ்லாம் மற்றும் யூத மதம் பின்பற்றும் மத புத்தகங்களின் ஒரு பகுதியாக இது அமைகிறது. இவைகளை குறித்த பைபிள் குறிப்புகள் ஏசாயா மற்றும் யோவான் புத்தகத்திலே நாம் காணலாம் மற்றும் எண்ணிலடங்கா குறிப்புகளும் உண்டு. இயேசு செய்த மாபெரும் அற்புதங்கள்: குருடர் கண்டனர், செவிடர் கேட்டனர், முடவர் நடந்தனர், தொழுநோயாளிகள் குணமடைந்தனர், இறந்தோர் உயிர் பெற்றனர், புயல் நிறுத்தப்பட்டது, வெறும் 5 ரொட்டிகள் 2 மீன்களால் பலருக்கு உணவளிக்கப்பட்டது, இன்னும் பற்பல அற்புதங்கள். இதை குறித்த பைபிள் குறிப்புகள், அப்போஸ்தலர் மற்றும் எண்ணிலடங்கா குறிப்புகள் பல புத்தகங்களில் நாம் காணலாம். இயேசு கிறிஸ்துவின் மிக சிறந்த ஞானம் மற்றும் அதிகாரத்துடன் கூடிய அவருடைய போதனைகள். அவருடைய காலத்து மக்கள் இயேசுடைய அசாதாரணமான ஞானத்தால் வியப்படைந்தனர். மேலும் அவர் வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் கொண்டவர் என்று பிரகடனம் செய்தார். இதை குறித்த பைபிள் குறிப்புகள் மார்க்கு, கொலோசியர் மற்றும் மத்தேயு புத்தகத்திலே நாம் காணலாம். இயேசுவின் உருமாற்றம், அதாவது மறுரூபம், அவரது மகிமையை வெளிப்படுத்துதல் மற்றும் வானத்திலிருந்து குரல் கேட்டல். இச்சம்பவம் ஒரு மலையில் இயேசுவோடு இருந்தபோது அவருடைய சீடர்கள் மூவர் அதை கண்ணால் கண்டார்கள். இதை குறித்த பைபிள் குறிப்புகள் மத்தேயு புத்தகத்தில் காணலாம். உருமாற்றம் என்றால் உருவம் அல்லது தோற்றத்தின் பெரிய மாற்றம்.
இயேசுவோடும் அவர் காலத்தில் வாழ்ந்தவர்களும் அவரை குறித்து பகிர்ந்த கண்ணால் கண்ட சாட்சிகள். யோவான் ஸ்நானகன், மரியாள் அவருக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய், சீடர்கள் பேதுரு மற்றும் பலர், எதிர்ப்பாளர்கள். உதாரணம், இயேசுவை துன்புறுத்திய ரோமானிய சிப்பாய் அவர் சிலுவையில் இறப்பதை பார்த்து அவர் உண்மையிலேயே கடவுளின் குமாரன் என்று ஒப்புக்கொண்டார். இதை குறித்த பைபிள் குறிப்புகள் யோவான், லூக்கா, மத்தேயு மற்றும் பல புத்தகங்களில் நாம் காணலாம். யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கு 6 மாதங்களுக்கு முன்பே பிறந்து இயேசுவின் வருகையை முன்னறிவித்த தீர்க்கதரிசி. இயேசு கடவுளால் அனுப்பப்பட்ட இவ்வுலகத்தின் பாவத்தை போக்குகின்ற இரட்சகர் என்று கூறினார். பிசாசு பிடித்த ஆண் பெண்களுக்குள் இருந்த தீய ஆவிகள் இயேசுவை கண்டவுடன் பயந்தன மற்றும் அவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டன. இயேசுவின் வல்லமை மற்றும் அதிகாரம் வெளிப்படுத்தப்பட்டது. இதை குறித்த பைபிள் குறிப்புகள் நாம் மார்க்கு, லூக்கா புத்தகங்களில் காணலாம். இயேசுவின் பாவமற்ற மற்றும் புனிதமான வாழ்க்கை. அவரால் தாம் பாவம் செய்ததாக யாரானும் நிரூபிக்க முடியுமா என்று சவால் விட முடிந்தது. மேலும் இயேசு தம் பிறப்பிலிருந்தே பரிசுத்தமானவராக இருந்தார். ஏனென்றால் இயேசு ஒரு கன்னி பெண்ணான மேரிக்கு கடவுளின் ஆவியின் சக்தியால் கருவுற்று பிறந்தார். இதை குறித்த பைபிள் குறிப்புகள் மத்தேயு, 1 பேதுரு மற்றும் யோவான், எபிரேயர் புத்தகங்களில் நாம் காணலாம். இயேசுவின் உயிர்த்தெழுதல் மற்றும் பரலோகத்திற்கு ஏற்றம் கண்ணால் கண்ட சாட்சிகள். இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்த பிறகும் அவர் வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதும் இயேசுவின் சீடர்கள் பலர் அவரை நேரில் கண்டதை சாட்சி கொடுத்தனர். இதை குறித்த பைபிள் குறிப்புகள் லூக்கா மற்றும் அப்போஸ்தலர் புத்தகங்களில் காணலாம். இயேசுவை நம்பி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்த மக்களின் வாழ்க்கை மாற்றங்கள். உலகெங்கிலும் உள்ள ஏராளமான மக்கள் மற்றும் ஆரம்பத்தில் கிறிஸ்துவத்திற்கு முற்றிலும் எதிரானவர்களாக இருந்து பின்னர் மனம் திரும்பி இயேசுவின் விசுவாசிகளாகிய மாறிய சிலர் உட்பட பல தலைமுறைகளாக இன்றும் நாளையும் இவைகள் நடக்கின்றன. இயேசுவே தம்மை தேவனாக வெளிப்படுத்துதல். நானே வழி, சத்தியம் மற்றும் ஜீவன் என்று இயேசுவே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது சொர்க்கத்திற்கு வழியாக நான், சத்தியம் என்னுடைய வார்த்தைகள் சத்தியம், ஜீவன் நித்தியத்திற்கு ஜீவனாய் இருக்கிறேன் என்று இயேசுவே தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை நாம் யோவான் புஸ்தகத்தில் பரிசுத்த வேதாகமத்தில் காணலாம். இயேசு எங்கேயாவது தம்மை கடவுள் என்று கூறிக்கொண்டாரா என்று கேட்பவர்களுக்கான பதில், ஆபிரகாம் முஸ்லிம்களால் இப்ராஹிம் என்று அழைக்கப்படுவர், பிறப்பதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் 8:58 இயேசு குறிப்பிடுவதை நாம் காணலாம். இயேசு பூமிக்கு வருவதற்கு சுமார் 2157 ஆண்டுகளுக்கு முன்பே ஆபிரகாம் பிறந்திருந்தார்.
இன்னுமாய் நானும் பிதாவும், அதாவது கடவுளும் ஒன்றாயிருக்கிறோம் என்று யோவான் 10:30 இயேசு சொன்னதை நாம் காண்கிறோம். இயேசுவின் மேற்கூறிய வார்த்தைகளுக்கு அவருடைய காலத்து யூதர்கள் அவரை கல்லெறிவதற்கு கற்களை எடுத்தார்கள். ஏனெனில் இயேசு தம்மை கடவுளுடன் சமன் செய்தவராய், அதுவுமல்லாமல் தம்மை நான் இருக்கிறேன் என்று இஸ்ரவேலர்களின் கடவுளின் பெயரால் தம்மை அழைத்ததினால் அது தேவதூஷணமாக பார்க்கப்பட்டது. இதை யாத்திராகமம் 3:14 பைபிளின் பழைய ஏற்பாடில் நாம் காணலாம். இது யூத தோரா என்ற அவர்களால் பின்பற்றப்படக்கூடிய ஒரு புத்தகத்திலும் நாம் இதை பார்க்கலாம். உங்களுக்கும் இயேசுவை அனுபவிக்க விருப்பமா? அதற்கு நீங்கள் அவருடைய இறைத்தன்மையை நம்ப வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்ய உங்களுக்கும் நித்திய ஜீவன் என்று பரிசு அளிக்கப்படுகிறது. இவ்விளக்க காட்சியை பார்க்க நீங்கள் தந்த நேரத்திற்காக நன்றி. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.